இன்னைக்கு சமய முன்னோடிகளில் ஒருவரான மாணிக்கவாசகர் பற்றி பார்க்க போகிறோம். நால் சைவ சமய குரவர் நால்வர் இருக்காங்க. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர். இதில் மாணிக்கவாசகர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர் திருவாதவூரில் வந்து பிறந்தவர். இவ் இந்த ஊர் எங்கே இருக்குன்னா மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. இவர் வந்து அரிமர்த்தன பாண்டியரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியிருக்காரு. இவர் வந்து ஆவுடையார் கோயில் வந்து கட்டியிருக்காரு. இது எங்கே இருக்குன்னா திருப்பெருந்துறையில் இருக்குது. இவருடைய சிறப்பு பெயர் வந்து அழுது அடையட அழுது அடியடைந்த அன்பர். திருவாசகமும் திருக்கோவையாரும் இவர் எழுதிய நூல்கள். திருவாசகம் வந்து சைவ திருமுறையில் பன்னெண்டாம் திருமுறையில் சைவ திருமுறைகள் மொத்தம் பன்னெண்டு. அதில் எட்டாம் திருமுறையில் திருவாசகமும் திருக்கோவையாரும் இருக்குது. இதில் மொத்தம் எத்தனை பாட்டு இருக்குன்னா அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்கள் இருக்குது. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு உருகார்ன்றது இதனுடைய சிறப்பு. ஜி போப் இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார்.